பாவை பாடிய கோதை, மார்கழியின் மங்கை என்றெல்லாம் போற்றப்படுபவர் ஸ்ரீ ஆண்டாள். பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண்ணாழ்வார் என்ற பெருமை பக்தையான ஆண்டாளுக்கு என்றுமே உண்டு. வைணவச் சோலையில் அன்றலர்ந்த மலராக திருத்துழாயின் அருகாமையில் தேவியின் அம்சமாக தோன்றியவள் ஆண்டாள். முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரே ஆண்டாளின் பிறப்பிடம். திருமால் மீது வைத்திருக்கும் அன்பை செழுமையான பாடல்களாக அற்புதமான சொற்களை கோர்த்து தந்திருக்கின்றார் அவர். அப்பாடல்களில் வெளிப்படும் அழுத்தமான உணர்வுகளுக்காகவே இன்றும் ஆண்டாளின் பாடல்கள் பரவலாக வாசிக்கப்படுகின்றன. மலருக்குள் ஒருங்கே மணமும் தேனும் அழகும் இருப்பது போல கோதையின் மனதிற்குள் கண்ணனின் மீது பக்தியும் அன்பும் ஞானமும் வைராக்கியமும் பரிவும் ஒருங்கே அமைய பெற்ற ஞான பைங்கொடியாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து தன் தந்தை விஷ்ணு சித்தரை விட புலமையிலும் பக்தியிலும் விஞ்சி நிற்கின்றாள். பூமி பிராட்டியின் வடிவமான ஆண்டாளை சீராட்டி பாராட்டி கண்ணும் கருத்துமாய் வளர்க்கும் ஒப்பற்ற பெரும் பேறு பெற்றவர் ஸ்ரீ விஷ்ணு சித்தர். அனுதினமும் அரங்கனுக்காக புத்தம் புதிய நறுமணம் கமழும் பல வகையான மலர்களை கொய்து அழகிய பெரிய மாலைகளாக தொடுத்து எம்பெருமானுக்கு சாத்துவதை கைங்கரியமாய் செய்து கொண்டிருப்பவர். அவ்வாறு மலர் மாலைகளை தொடுக்கும் போது தன் அன்பு மகள் கோதையிடம் அரங்கனின் திருவிளையாடல்களை கதைகளாக அவளது நெஞ்சில் பதியும் வண்ணம் கூறிக்கொண்டே தொடுப்பது விஷ்ணு சித்தரின் வழக்கம். அக்கதைகளை கேட்க கேட்க கோதையின் மனதில் அரங்கனின் நினைவு பசுமரத்தாணி போல பதிய ஆரம்பித்தது. அவள் வளர வளர ஓங்கி உலகளந்த உத்தமனின் மீது கொண்ட அன்பு எனும் விதை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக விருட்சமாக வளரத் தொடங்கியது. அரங்கனின் மேல் கொண்ட அன்பானது ஆண்டாளை முழுமையாக ஆக்கிரமித்தது. சாதாரண மானிடர் போல் உடலால் உணர்ச்சியால் இல்லாது ஞானம், வைராக்கியம், பக்தி போன்றவற்றால் நன்கு முதிர்ந்து வளர்ந்து வந்தது. அரங்கனுக்கு தொடுத்த மாலைகளை தான் சூடி அகமகிழ்ந்து அதரத்தில் புன்னகை தவழ அழகு பார்த்தாள். இறைவனுக்காக தொடுக்கப்பட்ட பூமாலைகளை சூடி மகிழ்ந்தவள் பின்னாளில் இறைவனுக்காக பல பாமாலைகளை உள்ளன்போடு அருளியவள்.
திருப்பாவை நாச்சியார் திருமொழி எனும் இரண்டு தேனினும் இனிய சுவைமிக்க பாமாலைகளாக திகழ்கின்றன. பல பல திருப்பெயர்களால் பரந்தாமனை போற்றி பாடும் ஆண்டாள் எப்போதும் கண்ணனின் நினைவாகவே இருந்தாள். எப்போதும் கொஞ்சும் விழிகளை உடைய நீல நிற கண்ணனின் நினைவாகவே இருந்ததால் ஆண்டாளுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவாய்ப்பாடியாகவும் அவளின் தோழிமார்கள் கோபியர்களாகவும் வடபெருங்கோயிலுடையான் திருக்கோயிலே நந்தகோபாலனுடைய திருமாளிகையாகவும் விளங்கியது. ஆலிலை பள்ளியானாகிய எம்பெருமானே கண்ணனாக காட்சி நல்குவதாக தோன்றியது. இத்தகைய காரணங்களால் திருப்பாவையை பாடி தன் உறுதியான விருப்பத்தை வைராக்கியமாக்கி நிறைவேற்றி கொண்டாள். இப்படித்தான் திருப்பாவை பிறந்தது. மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கிலேன் கண்டாய் என்று தன் உடல் பொருள் ஆவியாவும் பகவானுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அவியுணவே என்பதாக தனது நாச்சியார் திருமொழியில் தெளிவாக மன உறுதியுடன் தெரிவிக்கின்றாள். தனது உள்ளம் என்றுமே திருவரங்கனின் திருமலர்கரங்களை கைப்பிடிக்க கனா கண்டு காத்து கொண்டிருப்பதாக நினைத்து ஏங்குகிறாள். எனவேதான் அனைத்திலும் சிறந்த மாதமான மார்கழியில் முழு நிலவு தினத்தன்று நோன்பினை தொடங்கி இறைவனை பாடி இறையருளை பெற்றதாக ஆண்டாள் வாழ்வின் வழியாகவும் வாக்கின் மூலமாகவும் அறிய முடிகின்றது. ஆண்டவனையே ஆள நினைத்து ஆண்டதால் ஆண்டாள் என்றும், இவள் சூடி கொடுத்த மாலைகளையே அரங்கன் விரும்பி அணிவதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும், இறைவனை குறித்து நாச்சியார் திருமொழி இயற்றியதால் கோதிலா கோதை நாச்சியார் என்றெல்லாம் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவள் பக்தி நெறி ஒழுகிய ஆண்டாள். நாமெல்லாம் உய்யும்படி நல்வழி காட்டிய கோதை நாச்சியாரின் திருவடிகளை நாமும் போற்றுவோம்.